அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நான் சிங்கப்பூர் சுற்றுலா சென்றிருந்தேன். அப்போ லிட்டில் இந்தியா என அழைக்கப்படும் பகுதியில் நீங்கள் என்னென்ன விரும்புகிறீங்களோ அதெல்லாம் வாங்குங்கன்னு சொல்லிட்டு டூரிஸ்ட் கைடு ஒரு 2 மணி நேரம் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருந்தார். அப்போ அந்த பகுதியில் நான் சென்று கொண்டே இருக்கும்பொழுது என் கண்ணில் இந்த கோமல விலாஸ் அப்படின்ற ஹோட்டல்லாம் தென்பட்டது. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா GRT ஜுவல்லரிக்கு பக்கத்தில்
வீரமாகாளி
ஆலயம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பெயர் பலகை கண்ணில் பட்டது. அது பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி, அந்த கோயிலில் போய் நம்ம தரிசனம் பண்ணலான்னு அந்த கோயில் உள்ளார்க்க போனேன். இப்போ நீங்கள் அந்த கோயிலை பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியை நான் சொல்கிறேன். சிங்கப்பூர் நகரை செம்மைப்படுத்துவதற்காக ஏராளமான இந்திய தொழிலாளர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து தொழிலாளர்கள் கப்பலில் அந்த நாட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு தெய்வம் ஒன்று கூட அங்கே இல்லையே, வழிபட முடியலையேன்ற ஏக்கம் அவர்களுக்கு இருந்ததாகவும், அதனால் அன்றைய சுண்ணாம்பு கம்பம் என்று அழைக்கப்பட்ட இன்றைய லிட்டில் இந்தியா பகுதியில் சுமார் 1835ஆம் ஆண்டு எழுப்பப்பட்ட ஆலயமே வீரமா காளியம்மன் ஆலயம் என்றும் கூறுகிறார்கள். இந்த ஆலயத்திற்கு அருகில் உள்ள இடத்தை கிபி 1908ஆம் ஆண்டு ரிச்சர்ட் ஓவன் நோரிஸ் என்பவரிடமிருந்து 150 வெள்ளிக்கு நிலம் வாங்கப்பட்டதாகவும், அதன் பிறகு இந்த ஆலய கட்டுமானத்திற்கு பக்தர்களும் நிர்வாகிகள் மற்றும் அங்கு இருக்கின்ற பலர் உதவி செய்திருக்கிறார்கள் என்றும், கிபி 1983ஆம் ஆண்டு புதிய ஆலயத்திற்கான திருப்பணிகள் தொடங்கி 1987ஆம் ஆண்டு ராஜகோபுரத்துடன் கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று இருக்கிறது. மேலும் 2014ஆம் ஆண்டு சிங்கப்பூரில் முதன்முறையாக உத்தமபட்ச யாகசாலை எனப்படும் வீரகாளி அம்மனுக்கு மட்டும் 33 யாக குண்டங்கள் அமைத்து மொத்தம் 74 யாக குண்டங்களுடன் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றதாம். இந்த ஆலயம் சிங்கப்பூர் முழுவதும் உள்ள பக்தர்களின் இஷ்ட தெய்வமாக
இந்த வீரமா காளியம்மன் விளங்குகிறார் என்று கூறுகிறார்கள்.
ராஜகோபுரத்தின் உள்ளே நுழைந்ததும் கொடிமரம், பலிபீடம், அதற்கடுத்து விநாயகர், மூலவர் வீரகாளியம்மன், முருகன், நடராஜர், சிவகாமி, மாணிக்கவாசகர், காலபைரவர், சின்ன கருப்பர், பெரிய கருப்பர், மதுரை வீரன், முத்தால் ராயர், 18 கை உடைய துர்க்கையம்மன், சரஸ்வதி, பெரியாச்சியம்மன், ராமர், சீதா, லக்ஷ்மணர், அனுமன், சிவன், பார்வதி, நால்வர், நவகிரகங்கள், சண்டிகேஸ்வரர், நாகர் என்று அனைத்து தெய்வங்களும் ஒரே ஆலயத்தில் அருள்பாலிப்பது தரிசிப்பதற்கே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.